ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா பால் பாயாசம் தாங்க. இந்த பால் பாயாசம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செஞ்ச கொஞ்ச நேரத்துலேயே காலி ஏறும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க, அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்குங்க. மறக்காமல் செஞ்சு பாருங்கள், நீங்களும் ரொம்ப ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவீங்க. பால் பாயாசம் வேண்டான்னு சொல்கிறவங்களும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சேனலாக பார்க்குறதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இந்த பால் பாயாசம் செய்யறதுக்கு நீங்கள் எந்த சேமியானாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இல்லை பாயசத்துக்காக சேமியா வச்சுருக்காங்களோ அது கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் அணில் சேமியா தாங்க எடுத்திருக்கேன். 250 கிராம் அளவுக்கு சேமியா எடுத்து நான் வறுத்துக்க போகிறேங்க. பாருங்கள், நீங்களும் 5 நிமிஷம் போல் மிதமான தீயிலே வறுத்து விட்டுருங்க. இது கூடவே நம்ம 1.5 சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ ஒரு கரண்டி வச்சு எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கட்டி இல்லாமல் ஃபுல்லாகவே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், இதே போல் நீங்களும் இந்த பால் பாயசம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு 5 நிமிஷம் போல் திரும்பவும் இப்படியே கலக்கி விட்டுருங்க. இது கூடவே இப்போ நம்ம சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு 100 கிராம் அளவுக்கு மட்டும் சர்க்கரை எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. வேணும்னா அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எவ்வளோ சர்க்கரை சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு மட்டும் சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு இப்போ கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் போல் இப்படியே இருந்தீங்கன்னா சின்ன சின்ன கொதியாக வருங்க. இப்போ கரண்டி வச்சு நல்லா கலக்கி வச்சுங்க. இது கூடவே நம்ம இப்போ பால் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி 1/4 லிட்டர் பால் தண்ணி ஊற்றிட்டு காய வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. நீங்கள் சூடாகவும் பால் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆனால் பச்சை பாலை மட்டும் ஊற்றிடாதீங்க, ஏன்னா ஒரு மாதிரி கெட்டு போன மாதிரி வந்துடும். அதனால காய வச்சதுக்கப்புறம் நீங்கள் பால் ஆட் பண்ணிக்கோங்க. 1/4 லிட்டர் பாலில் ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி நல்லா காய வச்சுட்டு ஆற வச்சு தாங்க ஊற்றிருக்கேன் பால். இப்போ இன்னொரு 5 நிமிஷம் போல் இப்படியே கலக்கி விட்டுருங்க. சேமியா எல்லாம் நல்லா வெந்து வரணுங்க. நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா சேமியெல்லாம் நல்லா உதிரி உதிரியாக இருக்குங்க. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டர்ட் பவுட்ரு 3 டீஸ்பூன் போல் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக பால் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, கட்டி இல்லாமல். கஸ்டர்ட் பவுட்ரு பார்த்தீங்கன்னா எல்லா மார்க்கெட்லையுமே கிடைக்குங்க. எல்லா டிமார்ட்டு ஷாப்பு கடை எல்லாத்துலேயுமே கிடைக்கும். கேட்டு வாங்கிக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், சேமியா ஃபுல்லாகவே வெந்துடுச்சு. நீங்கள் உங்களுக்கு வேகலைன்னு தெரியலனா கொஞ்சமாக சேமியா எடுத்து உடச்சி பாருங்கள், வெந்திருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம கஸ்டர்ட் ஆட் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த பாலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலக்கி விட்டுருங்க.
இப்போ பாருங்கள், நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு எவ்வளோ பால் வேணாலும் ஊற்றிக்கலாங்க. சக்கரை ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் இன்னொரு டம்ளர் பால் ஆட் பண்ணிக்கிட்டேன். அவ்வளோதாங்க. இன்னொரு 5 நிமிஷம் போல் நான் கொதிக்க வச்சு எடுத்துகிட்டு போகிறேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ பாயசம் அந்த அளவுக்கு நீங்கள் பால் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை கொஞ்சம் தண்ணி சுடு வச்சு ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் யாராச்சும் பாயாசமே நான் செஞ்சதில்லை அப்படின்னு சொன்னால் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதான் பாருங்கள், பால் பாயசம் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ நல்லா திக்காகவும் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் பார்த்தீங்கன்னா முந்திரியும் திராட்சையும் போட்டு கொஞ்சமாக எண்ணெய் இல்லை நெய் ஆட் பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் யாருமே நெய்யை சாப்பிட மாட்டாங்க. அதனால் லைட்டாக எண்ணெய் ஊற்றி நான் நல்லா ஆட் பண்ணிக்கிறேங்க. நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறேன் முந்திரியும் திராட்சையும். இப்போ முந்திரியும் திராட்சையும் வறுத்தாச்சுங்க. இப்போ பாயாசத்தை கூட ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வேணால் இது கூடவே ஏலக்காய் கூட சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் இல்லை ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ கரண்டி வச்சு நல்லா கலக்கி விட்டுருங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு சர்க்கரை தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. சர்க்கரை பார்த்தீங்கன்னா யார் யார் இனிப்பு பொறுத்து நீங்கள் சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு தாங்க. எங்கள் வீட்டில் எல்லாருமே சர்க்கரை கம்மி தான் சாப்பிடுவோம். அதனால கம்மி தாங்க நான் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த பால் பாயசம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. எப்பயாச்சும் நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்குங்க டேஸ்ட்டு. இது கூடவே அப்பளம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரெண்டுத்துக்கும் காம்பினேஷன் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. புதுசாக யாராவது செய்கிறதுனா இந்த மாதிரி பால் பாயசம் செஞ்சு பாருங்கள். எல்லாருமே வீட்டில் உங்களை பாராட்டுவாங்க. ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம் வேற ஒரு வீடியோவில். மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.